ஆதியாகமம் இருபத்தாறு மூணு. ஆதியாகமம் இருபத்தாறு மூணு. இந்த தேசத்திலே வாசம் பண்ண நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். உனக்கு உன்னோ உன்னோட நிற்க மாட்டேன், உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தந்து. அடுத்த வார்த்தை, அடுத்த வார்த்தை எல்லாரும் முக்கியம், அதை கவனிங்க. உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். அதாவது உனக்கு ஆணையிடுவேன்னு சொல்லலை. ஆணை யாருக்கு இட்டாரு? ஆ, உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு. வாக்குத்தத்தம் யாருக்கு கிடைச்சி? ஆபிரகாமுக்கு. ஆ, சரி, ஈசாக்கா, சாரி, ஈசாக்கு கிடைச்சி. ஆனா இந்த வாக்குத்தத்தத்தை இப்ப யாருக்கு நிறைவேற்றுன்னு சொல்றாரு? குமாரனுக்கு. அப்போ அந்த ஆபிரகாமுடைய வாக்குத்தத்தம் இப்ப யாருக்கு வந்து சேருது? ஈசாக்குங்க வருது, அது யாக்கோபுக்கு வருது. அப்போ ரெண்டாவது ஒன்று, என்னை பின்தொடர்வது ஆசீர்வாதம் மட்டுமல்ல, வாக்கு தத்தங்களும் என்னை என்ன செய்கிறது? பின்தொடர்கிறது. ஆமென். வாசிக்க நேரம் இல்லை. ரெண்டு நாளாகமத்தில் ஆறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் சாலமோன் ஜெபிக்கும்போது இப்படி அந்த வார்த்தையை சொல்லி ஜெபிக்கிறார். அந்த வார்த்தையை கடைசி நான் வாசிக்க ரெண்டு நாள் ஆறு பதினைந்து, தேவரீர் என் தகப்பனாகிய தாவீது என்னும் உமது அடியானுக்கு செய்த வாக்கு தத்தத்தை காத்தருளினீர், உம்முடைய வாக்கினால் அதை சொன்னீர், உம்முடைய கரத்தினால் அதை இந்நாளில் இருக்கிறபடி என்ன செய்தீர்? வாக்குத்தத்தத்தை யாரு கொடுத்தாரு சொல்லுங்க? தேவரீர் என் தகப்பனாகிய தாவீது. ஆனா இதை இந்நாளில் அவருடைய குமாரனாகிய சாலோமோனாகிய எனக்கு இந்நாளில் அதை என்ன செய்தி? நிறைவேற்று. சாலோமோனுக்கு வாக்குத்தத்தம் கிடைக்கல, ஆனா வாக்குத்தத்தம் நிறைவேற்றப்பட்டது. அப்பாக்குள்ள வாக்குத்தத்தம் அப்பாவோடு நின்று விடலை, அது தன் குமாரனாகி யாருக்கு வந்து பலித்தது அல்லது யாரையும் பின்தொடர்ந்தது? சாலமோனை பின்தொடர்ந்தது. அப்போ ரெண்டாவது என்னை பின்தொடர்கிறது ஒன்று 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 ஆசீர்வாதம், ரெண்டாவது வாக்கு தத்தம் என்னை பின்தொடர்கிறது. பக்கத்தில் உள்ள கையை கொடுத்து சொல்லுங்க பார்க்கலாம், வாக்கு தத்தம் உங்களை பின்தொடர்கிறது. ஆமென். இதுலேயும் நிறைய இருக்குது, பட்டு நான் உள்ளே போனேன்னு எனக்கு இன்னும் ஒரு இருபது நிமிஷமாக அது வேணும், ஸ்டாப் பண்ணுறேன். அப்போது என்னென்னா, நீங்கள் உழைக்காம உங்களுடைய முற்பிதாக்கள் உழைத்ததுக்கான பலனை நீங்கள் அனுபவிப்பீங்க. அதான் வாக்குத்தத்தை பின்தொடரும் போது. ஆபிரகாம நடந்து திரிய சொன்னார், நீ நடந்து திரிகிற தேசத்தை உனக்கு தருவேன்.
யாக்கோபிட்ட சொன்னாரு, நீ நடந்து தெரியல, நீ நீ படுத்திருக்கிறத உனக்கு என்ன செய்வேன்? அவனை நடக்க வச்சு சுதந்திரிக்க கொடுத்தாரு. இவனை எப்படி கொடுத்தாரு? படுக்க வச்சே கையில கொடுத்தாரு. ஏன் உனக்கு படுக்க வச்ச காரணம்? ஏன்னா உனக்கு பதில யாரு நடந்தாச்சு? அவங்க அப்பா தாத்தா நடந்தாச்சு. அதனால உனக்கு சில இன்னைக்கு நம்ம கையில அனுபவிக்கிற அநேக நன்மைகள் நம்முடைய பிரயாசத்தினால் வந்ததல்ல, நம்முடைய முற்பிதாக்களுடைய பிரயாசத்தினால அவர்களுடைய வாக்குத்தத்தம். ஆமென். அது நம்ம சொல்ல முடியும், இதற்கு நான் எவ்வளோ வேணும். சாலமோன் இவ்வளோ பெரிய ஆலயத்தை கட்டுறதுக்கு நீ என்ன செஞ்சா? ஒன்றும் செய்யலை. என்ன உங்க அப்பா எல்லாம் செஞ்சாரு. ஆண்டவர் உனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தாரு. அதை இப்பொழுது இந்நாட்களில் கர்த்தர் அதை என்ன செய்வார்? நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். அதனால தான் நான் பேரண்ட்ஸை பார்த்து சொல்லுவேன். நான் போன வாரம் அது ஸ்ட்ராங்காக பேசினேன்னு ஞாபகம் இல்லை. பிள்ளைகளுக்கு நாம் சேர்த்து வைக்கிற சொத்து ஒன்று வாக்குத்தத்தம். ஆமே. நீங்கள் இன்னைக்கு பைபிளை தூக்கி ஓடி ஓடி சர்ச்சுக்கு வர்றதெல்லாம் அதுக்கு வேல்யூ உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. அது உங்கள் உங்கள் தலைமுறை, உங்கள் பிள்ளைகளை கண்டிப்பாக அது உயர்த்தி வைக்கும், ஆசீர்வதிக்கும். ஸ்தோத்திரம். நீங்கள் கொடுக்குற ஏழுலேருந்து கொடுக்குற தசம பாகம், நான் தசமாக கொடுக்குற பார்த்து எப்பவுமே சொல்கிற ஒரு வேணும், நீ நீ கஷ்ட நீங்கள் எல்லாம் பணம் இருக்கிறனால நம்ம கொடுக்கல, எல்லாமே இஷ்ட கஷ்டத்துலேருந்து தான் நம்ம எடுத்து கொடுக்குறோம். பெரிய அமௌண்ட்டு கொடுக்குறோம், சின்ன அமௌண்ட் எவ்வளோ கொடுத்தாலும் கர்த்தரதை பார்க்குற. நீ தசமாக கொடுக்குறான்னா ஒன் நீங்கள் எழுதி வச்சுக்கோ, உங்கள் சந்ததி அப்பத்துக்காக பணத்துக்காக இறந்து திரிகிற நிலைமை வரவே வராது. உங்களை காட்டிலும் அது உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கு. ஏன்னா நீங்கள் இன்னைக்கு விதைச்சிருக்கிறீங்க, அந்த வாக்குத்தத்தம் உங்கள் சந்ததிக்கு வந்த அருளும். ஆபிரகாம ஒன்றும் இல்லாமல் சோத்திரம் வர சொன்னார், அவன் புறப்பட்டு வந்தான். ஆனால் இன்னைக்கு யாக்கோபு அப்படி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார், யோசேப்பு அப்படி உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறான். நீ இல்லை காரணம், உன்னுடைய முற்பிதாக்களுக்கு கொடுத்த வார்த்தை. நான் ஏன் அந்த வார் வாக்கு தத்தத்துக்கு இன்னொரு அர்த்த இன்னொரு வார்த்தை என்னவென்றால், நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். வாக்குத்தத்தம் இன்னொரு பதில், ஆணை என்ன? என்ன சத்தியம், நான் செய்வேன், அதான் வாக்குத்தத்தம். மனுஷனாகிய நாமே ஒரு ஆணை கொடுத்தா அதை நிறைவேற்ற எப்படி ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா, கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்குறான்னா அதோட இன்னொருத்தன் ஆணையிடுறார், சத்தியம் பண்றார், நான் உனக்கு கண்டிப்பாக தந்தே ஆவேன். அவர் சத்தியம் பண்ணக்கூடாதுன்னு சொன்ன ஆண்டவரே சத்தியம் பண்ணி சத்தியம் பண்றாருன்னா அப்புறம் அதை சொல்லிட்டு செய்யாமல் இருப்பாரோ? சாலமன் சொன்னாரு, உம்முடைய வாக்கினால் அதை சொன்னீர். ரெண்டு நாள் ஆறு பதினஞ்சு, உம்முடைய கரத்தினால் அதை இந்நாளில் இருக்கிறபடி என்ன செய்தீர்?
ஆமென். எத்தனை பேர் ஆமென் சொல்லுகிறீர்கள்? சொல்லுங்க, வாக்குத்தத்தம் என்னை பின்தொடர்கிறது. எந்த வாக்குத்தத்தம் பின்தொடருதோ அதெல்லாம் ஆமென் கொடுத்தார், அதெல்லாம் நம்மளை பின்தொடருது. அது எல்லாவற்றையும் கர்த்தர் அனுபவிக்க வைப்பார், சொந்தமாக்க வைப்பார். அந்தந்த நாள் வரும்போது நீ அனுபவிப்பாய். அடுத்த சந்ததியை பார்த்து சொல்றேன், நாமெல்லாம் பாக்கியவான்கள். நாம் வாக்குத்தத்தத்தை கேட்கிற காலத்தில் மட்டும் நம்மளை வைக்கல, வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்கிற காலத்தில் நம்மளை வச்சிருக்கிறார். நாம் சாலோமின் சந்ததியாக்கும். ஆனால் நாம் ட்ராக் மாறக்கூடாது, ட்ராக் மாறக்கூடாது. நாம் நம்மை உயர்த்தி நம்மை ஆசீர்வதிக்கும் போது அதை அதற்கு நான் எவ்வளவேனும் பாத்திரம் அல்ல என்று சொல்லி அதை பெற்றுக்கொண்டு தாழ்மையாய் உண்மையாய் ஓடுவதற்கு கர்த்தர் கிருபை செய்வாராக. நம்முடைய நம்முடைய முற்பிதாக்கள் அனுபவிக்காத அநேக நன்மைகளை நம்மளை கர்த்தர் அனுபவிக்க வைப்பார். அதற்கு காரணம் உங்க நம்முடைய பெற்றோரை காட்ட நம்ம நல்லவங்க என்பதனால அல்ல, அவர்கள் விதைத்ததை நாம் அறுக்கிறோம், அனுபவிக்கிறோம். ஆமென்னு சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம பிள்ளைகளுக்கு எனக்கே பொறாம, நல்ல கா காரில் ட்ராவல் பண்ணுறாங்க, ஃபுட்டு சாப்பிட்றாங்க, லக்ஸரி லைஃப் வாழ்கிறாங்கன்னு சொல்லுக்கு எந்த வெக்கமும் இல்லை. எல்லா பிள்ளைகள் இன்றைக்கி நம்ம அடுத்த சந்ததி இப்படி இருக்க காரணம் நம்முடைய முற்பிதாக்கள் அவ்வளோ தியாகம், அவருடைய உழைப்பு, அவ்வளோ கஷ்டம், அவர்களுடைய வாக்குத்தத்தம் நம்மையும் பின்தொடர்ந்து அது நம்ம வேண்டான்னு சொன்னால் அதை நம்மளை பிடித்து அது நம்மை ஆசீர்வதிக்கிறது. சாலமோனை எப்படி உயர்த்திட்டார். நான் தாவீதை குறித்து படிச்சுட்டு இருக்கேன், ஆடு மேய்ச்சிட்டு இருந்தான். ஸோ இந்த சாலமோன் இன்னைக்கு நீ ராஜாவாக இருக்கிறான். அப்படி செல்வமும் பொண்ணு எல்லாம் பொண்ணு எல்லாம் மண்ணை போல குமிஞ்சு கிடஞ்சான். இன்னைக்கு நீ அனுபவிக்க, உங்கள் அப்பா ஆடு மேய்ச்சிட்டும் குகைகளிலேயும் உயிருக்கு தப்பி ஓடி பயந்து அதன் மத்தியிலும் கர்த்தரை உண்மையாய் சேவித்தபடினால்தான் இன்னைக்கு உனக்கு நாட்களில் வெள்ளி ஆமேன் எல்லாம் கற்களை போல குமிஞ்சு கிடக்கு. ஹலோ.